இப்படி காசிக்கு போறோம், எத்தனையோ திரு சிவாலயங்களுக்கு, பெரிய பெரிய விஷ்ணு ஆலயங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம போறோம். அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீவசமாதி தாங்க. அப்போ இந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி அங்க இருக்கின்ற ஒரு காரணத்தினால அந்த கடவுளுக்கே ஒரு சக்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடியார் பெருமக்கள் வரலாறு புராணங்கள் எல்லாமே கூறுகின்றது. அதனுடைய அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா 81 சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த இடம். 18 சித்தர்கள் தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம 18 சித்தர்களை பத்தி இங்க சொல்லல. மற்ற சிவனடியார்கள் இங்கு 81 பேர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள் இந்த திருக்கோவில்ல. அதுல குறிப்பா எங்கும் இல்லாத அளவிற்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த 81 பேர்ல 2 பேர் பெண்கள் வந்து இங்க ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு அற்புதமான வேறு எங்கும் கேள்விப்படாத, அதாவது இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த கிண்ணிமங்கலத்தில் இருக்கின்ற திருக்கோவில் ஏகநாதர் திருக்கோவில் தான். அதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா நிருவி கல்ப சமாதி நிலை. இங்க வந்து பாத்தீங்கன்னா இறைவருக்காக கட்டப்பட்ட கோவில் இது அல்ல, குருநாதருக்காக கட்டப்பட்ட கோவில். இந்த மதுரை நாக